இப்போ இந்த சாதிவாரி கணக்கீடு கூட ஆதவ் அர்ஜுனாவும் நிர்மல் குமாருடைய தயாரிப்பு தான். சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றிய புஷி ஆனந்துக்கு எந்த அறிவும் இருக்காது. அது பற்றி எந்த அறிவும் எந்த தொலைநோக்கு பார்வையும் புஷி ஆனந்துக்கு தெரியாது. vijay சொல்லுகிற வேலையை செய்வதற்கு பல நாள் ஆகுது புஷி ஆனந்த். ஆனால் ஆதவ் அர்ஜுனான்னு சொன்னால் ஒரு மணி நேரத்தில் செஞ்சிருவார். ஏவினால் தான் செய்வான் வேலு, ஏவாமலும் செய்வான் வேலு. அந்த கதை தான். நான் உனக்கு ஆதரவு, நீ எனக்கு ஆதரவு, அதனால் நம்ம தொடர்பை துண்டிக்க வேண்டாம். இதுதான் திருமாவுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்குமான. இப்போ திருமா ஒரு மாநாடு நடத்தினா ஆதவ் அர்ஜுனா தான் ஃபைனான்ஸ் இருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தில்.
ம்
ஆனால் திமுக தன்னை ஏமாத்திருச்சு, லாட்டரி வியாபாரம் கொண்டு வர முடியல.
ம்
அதே இப்போது அதிமுக கூட்டணியை உருவாக்குவதற்கு பல கோடி செலவு பண்ணுறார். அதிமுக வந்தால் லாட்டரியும் வந்துவிடும்.
ம் லாட்ரி.
அதிமுக வந்தால் லாட்ரி 20,000 கோடி ரூபாய் வியாபாரம் வருஷம். அதனால் அதற்காகத்தான் இவ்வளவு கடுமை. வேறு தமிழ்நாடு மக்கள் சுபிட்சமாக இருக்கணும், தமிழ்நாடு மக்கள் இலவச கல்வி கிடைக்கணும், மதுக்கடையை மூடணும், மணல் எடுக்கக்கூடாது, இது போன்ற நோக்கம்லாம் அந்த அர்ஜுன் ரெட்டிக்கு இல்லை. பிஜேபி எதிர்க்கக்கூடிய இந்த திராவிட இயக்கங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டை வச்சுக்குது.
ம்
பிஜேபி ஆதரவு முகாம் எது, எதிர் முகாம், இரண்டு முகாமையும் பிஜேபி கட்டுப்பாடு வச்சுக்குது. ஏன்னா இவர்கள் டெல்லிக்கு நிரந்தர அடிமைகள் இந்த திராவிட இயக்கம் ரெண்டுமே. அது ஜெயலலிதா ஒருவர் தான் அடிமை இல்லை.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Super sir. Vijay ஒரு அறிக்கை இப்போ கொடுத்துருக்கார். அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றிய அது ஒரு அறிக்கை வந்திருக்கு. திமுகவை சாடி தான் வழக்கம் போல் அவர் கொடுத்துருக்காரு. உங்களின் சமூக நீதி நாடகம் வந்து அம்பலப்படுகிறது அப்படின்றதெல்லாம் டைட்டிலாக வச்சு கொடுத்துருக்காரு. அப்படின்னும் போது இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி அவர் சொல்வது என்னன்னா, மற்ற மாநிலங்களில் இதெல்லாம் நடக்குது, பீகாரில் நடக்குது, ஆந்திராவில் நடக்குது, தெலுங்கானாவில் நடக்குது, இதெல்லாம் அவங்களால பண்ண முடியுது, மாநிலமே பண்ண முடியுது, மத்திய அரசு வந்து ஒப்புதல் அளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க. இங்கே இருக்கிற மாடல்களை அங்கே செயல்படுத்துகிறாங்க, திட்டங்களை செயல்படுத்துகிறாங்கன்னு நீங்கள் ரொம்ப பெருமையாக பேசிக்கிறீங்க. ஆனால் அங்கே இருக்கிற ஒரு நடைமுறைப்படுத்தப்படுகிற ஒரு விஷயத்தை உங்களால் இங்கே பண்ண முடியல அப்படின்றது அறிக்கையாக கொடுத்துருக்காரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சமீபத்தில் ஆதவ் அர்ஜுனா அங்கே போய் சேர்ந்ததாக இருக்கட்டும், சிடிஆர் நிர்மல்குமார் சேர்ந்ததாக இருக்கட்டும், அப்படின்னு பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ ஆதவ் அர்ஜுன் விஜயோடு சேர்ந்ததுக்கு பிறகு விசிகாவில் இருந்த பொழுது எப்படி பரபரப்பு இருந்ததோ அந்த பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது.
இருக்காது.
இப்போ இந்த சாதிவாரி கணக்கீடு கூட ஆதவ் அர்ஜுனாவும் நிர்மல் குமாருடைய தயாரிப்பு தான். சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றிய புஷி ஆனந்துக்கு எந்த அறிவும் இருக்காது. அது பற்றி எந்த அறிவும் எந்த தொலைநோக்கு பார்வையும் புஷி ஆனந்துக்கு தெரியாது.
அவருக்கு அந்த புரிதல் இருக்காதுன்றீங்க.
தெரியாது, தெரிஞ்சால் தானே புரிய முடியும்.
நேரடியாக தெரியாது,
நிறைய தெரியாது. அவர் பாண்டிச்சேரி இது போன்ற சமூக நீதி அரசியலோ ஜாதிவாரி கணக்கெடுப்போ இதெல்லாம் இல்லை. தமிழ்நாட்டில் தான் இந்த அரசியலெல்லாம். சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டுமென்று ராமதாஸ் குரல் கொடுத்து கொண்டே இருக்கார்.
ம்
ஏன்னா சாதிவாரி கணக்கீடு தான். நீங்கள் இப்போ பார்ப்பனர்கள் 3% இருக்காங்கன்னா 3% உண்டான இடஒதுக்கீடு தான் கொடுக்க முடியும். ஆனால் அவர்கள் எத்தனை சதவீதம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏறக்குறைய பொதுப்பட்டியலில் நீங்கள் ஒரு 20% வந்துடுறாங்க.
ம்
அதை விட நீங்கள் 60 லட்ச ரூபாய் வருமானம் வரக்கூடிய பார்ப்பனர்கள் நீங்கள் அடித்தட்டு மக்கள்னு சொல்கிறாங்க.
ம் ம்
சட்டமே சொல்லுது, அப்படி தான் சட்டத்தை இயற்றியிருக்காங்க. இதெல்லாம் ஆதவ் அர்ஜுனாவுக்கு நிறைய ஊடகவியலாளர்கள்
ம்
சம்பளம் வாங்கிட்டு ஐடி விங்கில் இருக்காங்க.
ஆதவ் அர்ஜுனா கிட்ட.
ஆதவ் அர்ஜுனா கிட்ட அவருடைய பெண் நிறுவனத்தில் நிறைய ஊடகவியலாளர்கள் வேலை பார்க்குறாங்க.
ம் ம்
அப்போ திமுகவை
அவரது பெண் நிறுவனம் இல்லைல்ல,
அவரது Voice of commerce இல்லை, பெண் நிறுவனத்தில் வேலை பெண் நிறுவனத்துடைய மூளையே அவர் தான் திமுக இருந்த காலத்தில்.
voice of common. ம்
அப்போ வாய்ஸ் ஆஃப் காமர்ஸ் நிறுவனத்தில் நிறைய மூத்த ஊடகவியலாளர்கள் வேலை பார்க்குறாங்க. இப்போ வேலை பார்க்கும்போது திமுகவை எதை டிஸ்டர்ப் பண்ணும், எந்த கருத்து திமுகவை எதிர்த்தால் மக்கள் எப்படி ஆதரிப்பாங்க, பேசு பொருளாக மாறும்.
ம்
இப்போ சீமானுடைய அஜெண்டாவும் அதுதான், திமுகவை அழிப்பதான் என்னுடைய வேலை, அதுதான் மக்கள் எடுபடுது.
அதுக்காக பெரியாரை பேசுகிறேன், அதுக்காக பெரியாரை வந்து கையில் எடுத்திருக்காரு.
இல்லை பெரியாரை கையில் எடுத்ததுங்கிறது தனியாக, இது திமுக ரெண்டு அது தனி.
திமுக எதிர்ப்புன்றது தனி, பெரியார்ன்றது தனி. ம்
ஏன் இப்போ திமுகவை எதிர்ப்பது தான் அவருடைய வேலை. இந்த 2009-10 திமுகவை எதிர்ப்பவர்களுடைய கூட்டமைப்பு தான் நாம் தமிழர்.
ம்
ஈழ பிரச்சனையில் திமுக பச்சை துரோகம் செய்து விட்டது. அப்போ இதை எதிர்த்து நம்ம ஒரு அரசியல் பண்ணணும், இப்படி உருவாகிய ஒரு குழு தான் நாம் தமிழர். இப்போ ஆரம்பித்தவெல்லாம் போயிட்டா இவர் அந்த கட்சியை பயன்படுத்திட்டு திமுகவுக்கு ஆதரவாகவே மாறிட்டார் பல இடங்களில். திமுக அஜெண்டா என்னென்னா, அரசியல் ரீதியாக என்ன வேணால் விமர்சிக்கோ, தனிப்பட்ட முறையில் என்ன விமர்சிக்கக்கூடாதுன்னு திமுகவே சீமானுக்கு பணம் கொடுக்குது. இப்படியெல்லாம் அரசியல் இருக்குது. அப்போது ஆதவ் அர்ஜுன விஜயோடு சேர்ந்த பிறகு விஜயை லைம் லைட்டு கொண்டு வர்றார். என்ன, ஜாதிவாதி கணக்கெடுப்பு தான் திமுகவை டிஸ்டர்ப் பண்ணும்.
ம்
vijay கட்சியை வளர்ப்பதற்கான யுக்தியை முழுமையாக BJP ID wing, AIADMK IT wing, இப்போ vijay ஐடி விங்கில் இருக்கக்கூடிய நிர்மல்குமார் 2 பேரும் செட்டாக வர்றாங்க.
ம்.
இவங்க 2 பேரும் அதிமுக இணைவதற்கான பேச்சுவார்த்தை பண்ணி edappadi ஒத்துக்கிட்டார்.
அதாவது ஆதவ் அர்ஜுனாவும் இவரும்.
இல்லை, adhav arjuna அதிமுக சேருவதுதான் எனக்கு வந்த தகவல் 31ஆம் தேதி.
சரி,
அதுக்கான முழு முயற்சியை செஞ்சவர் நிர்மல் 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 ஐடிவி நிர்மல். அப்போது உடனே KP Munusamy, Velumani, SP Velumani, Jayakumar 3 பேரும் போய் இந்த பையன் இப்போ வேண்டாம், பரபரப்பை உண்டு பண்ணிடுவார், ஓட்டு பாதிக்கும், திமுகவை கடுமை எதிர்ப்பார்,
அதானே வேணும்.
அதான் வேணும். ஆனால் திமுக எதிர்த்தால் சொத்து குவிப்பு வழக்கு ஒரே நேரத்தில் 10 வழக்கு போட்டுருவான் திமுக.
இன்னும் டைமே இல்லையே சார். இன்னும் ஒரு வருஷம் தான், ஒரு வருஷம் கூட இல்லையே சார்.
ஒரு மாதம் இருந்தாலும் போடலாம், ஒரு மாதம் இருந்தாலும் போடலாம், ஒரு நாள் இருந்தாலும் போடலாம்.
ம்.
இதெல்லாம் 10 வருஷம் தேவையில்லை இந்த வழக்கு போடணும்.
இன்னும் பயந்துட்டு இருக்காங்களா திமுகவுக்கு இந்த கேஸ் போடுவாங்கன்னு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
அப்போது திமுகவை கடுமையாக எதிர்த்தால் பாதி பேர் வேட்பாளர் நிற்க முடியாது, பாதி பேர் ஜெயிலில் தான் இருக்கணும்.
ம்.
இப்படியெல்லாம் edappadi க்கு சொல்லப்பட்ட பிறகு ஏன் சொல்கிறாங்கன்னா, adhav arjuna துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுத்தா கோயம்புத்தூரில் adhav arjuna வீட்டில் ஒரு பெரிய கூட்டம் கூடிடும், மாமனார் வீட்டில் ஒரு கூட்டம் கூடிடும்.
ம்.
அதிமுகவில் பதவி கேட்குற முறை எங்கே வந்துடுவான்? adhav arjuna சென்னையில் இருக்கார், மாமனார் கோயம்புத்தூர் இருக்கார், அவர் மச்சனை கோயம்புத்தூர் பேஸ் கோயம்புத்தூர் குடும்பம் தான் அது.
யாருக்கு சிக்கல் வரும்?
ஏன்னா வேலுமணிக்கு கூட்டம் கூடாது,
நேரடியாக அவருக்கு சிக்கல் ஏற்படுமா?
பெரிய சிக்கல் ஏற்படும்.
ம்.
ஏன்னா edappadi இப்போது வேலுமணி ஒதுக்கி வச்சிருக்கார்.
edappadi.
ஆமாம், ஏன்னா அவர் பிஜேபி சொல்லுவதை கேட்கிறார். பிஜேபி என்ன கமாண்ட் பண்ணுதோ அதை ஜக்கி வழியாக அதிமுகவுக்குள்ள ஒரு நெருக்கடி கொடுக்குறார். பொதுக்குழு நடந்தால் இவர் ஒரு பொதுக்குழு, எப்படியாவது பிஜேபி கூட சேர்ந்துடணும்னு பிஜேபி கடுமையாக முயற்சி செய்து யார் வழியா? எஸ்பி வேலுமணி வழியாக. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கார். adhav arjun வந்தால் இப்போ அவருக்கு அங்கே லோக்கலில் பிரச்சனை வரும்.
ம்.
ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவை உடைய வளர்ச்சி என்பது வேலுமணியுடைய வீழ்ச்சியை கான அறிகுறி. இதெல்லாம் கணக்கு போட்ட கேபி முனுசாமி, ஜெயக்குமார். இப்போ adhav arjuna செய்தி தான் பெருசாக போகும், ஜெயக்குமார் செய்தி காணாமல் போயிடும்.
ம்.
இவர் 5 நிருபர்களுக்கு தான் பணம் கொடுப்பார் மாதம். இப்போ 5 ஸ்டார் ஹோட்டலில் பாரில் டின்னர் கொடுப்பார். யார்?
ஜெயக்குமாரா?
நானே பார்த்துருக்கேன். அப்போது adhav arjuna என்ன பண்ணுவார்? டெய்லி விருந்து கொடுப்பார்.
5 நட்சத்திர ஹோட்டலில் ஜெயக்குமார் செய்தியை விட யார் செய்தி பெருசாக வரும்?
Aadhav Arjuna.
இதெல்லாம் கேபி முனுசாமி சொன்னால் edappadi கேட்பார். அப்போ இந்த 3 முன்னாள் மந்திரிகளுக்கு பின்னால் 30 முன்னாள் மந்திரிகள்.
ம்
ஒருத்தன் புதுக்கோட்டையிலேருந்து வருவான், IT wing தலைவர். IT wing பூரா யார் கட்டுப்பாட்டில் வந்துடும்? ஆதவ் அர்ஜுனா நிர்மல் கட்டுப்பாட்டில் வந்துடும். அப்போ அங்கே விஜயபாஸ்கருக்கு எதிராக ஒரு செய்தி பெருசாகும்.
ம்
இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதனால தான் 3 பேரும் சேர்ந்து edappadi கிட்ட ஒரு அழுத்தம் கொடுத்த பிறகு, தம்பி கொஞ்ச நாள் பொறுத்துருங்க, இது ஒரு புது குழப்பம் உங்களை சேர்த்துறதுனால. இப்போ எப்படி விசிகாவில் ரவிக்குமார், பாலாஜி, ஆளூர் ஷானவாஸ்,
வன்னியரசு
இல்லை எம்எல்ஏ, ஆமாம், அப்போது சிந்தனை செல்வன், இவங்கெல்லாம் இந்த 5 பேர் தான் ஆதவ் அர்ஜுனா வெளியே அனுப்புவதற்கான காரணம்.
எம்எல்ஏக்கள் மட்டும்.
திமுக இவர்கள் வழியாக தான் அழுத்தம் கொடுத்தது, சரியா? ஏன்னா இவர்களுக்கெல்லாம் பல கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டது, அது பூரா கெட்டு போயிடும். அப்போ அதே நிலைமை தான் ஏடிஎம்கேல. ஏடிஎம்கேல என்ன நிலைமைனா, இந்த ஆதவ் அர்ஜுனா வந்தால் எல்லா மாவட்டங்களையும் ஐடி விங்கு அதிகாரத்துக்கு வந்து பவரில் வந்துடும். வேணுங்கிறவனை தூக்குவான், வேண்டாதவனை காலி பண்ணிடுவான். வேண்டாதவனை எல்லாருக்கும் ஊழல் இருக்குது, எல்லாமே கோடிக்கணக்கான ரூபாய் அடித்து வச்சுருக்கான். புதுக்கோட்டை விஜயபாஸ்கர்லாம் பல ஆயிரம் கோடி வச்சுருக்காரு.
நீங்கள் சொல்கிறது அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா அதிமுகவுக்கு வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்க. சிடிஆர் நிர்மல்குமார் எப்படி தவெகவுக்கு போவார்?
இந்த ஏற்பாடு முழுமையாக செய்தவர், அதிமுக கொண்டு வருவதற்கு முழுமையாக வேலை செய்தவர் நிர்மல்குமார்.
நிர்மல்குமார். ஓகே,
உங்களுக்கே வழி, உங்களுக்கு நான் சொல்லி உங்களை உள்ளே சேர்க்கலைன்னா நம்ம 2 பேரும் கிளம்பிடுவோம்.
நானும் உங்க கூட வந்து
நான் உங்களோட வந்தார். ஏன்னா அதிமுகவோட பிஜேபியை விட பல மடங்கு பணம் வச்சிருக்காள் யார்? ஆதவ் அர்ஜுனா. அதனால் நான் உங்களை சேர்க்க முயற்சி பண்ணுறேன், கேட்கலைனால நான் உங்களோட வந்துடுறேன்.
ம்
இதுதான் நடந்தது. இப்போ vijayகிட்ட வந்தாச்சு. vijay சொல்லுகிற வேலையை செய்வதற்கு பல நாள் ஆகுது புஸ்ஸி ஆனந்த். ஆனால் ஆதவ் அர்ஜுனான்னு சொன்னால் ஒரு மணி நேரத்தில் செஞ்சிருவார். ஏவினால் தான் செய்வான் வேலு, ஏவாமலும் செய்வான் வேலு, அந்த கதை தான். அப்போது புஸ்ஸி ஆனந்த் இப்போது அதிர்ச்சியில் இருக்கார். இருந்தாலும் ஆதவ் அர்ஜுனா அரவணைத்துக் கொள்கிறார். எதிர்ப்பே வேண்டாயா, உனக்கு என்ன வேணா செஞ்சு தரேன். இந்த நிலைமை வந்த பிறகுதான் இப்போ சாதிவாரி இடவு கணக்கெடுப்பு வேணும் சொன்ன பிறகு திமுக ஒரே பரபரப்பாக இருக்குது. ராமதாஸ் கேட்குறாரு, இவர் கேட்குறாரு. அப்போது இதை செய்து ஆகணும்.
ம்
பிஜேபி இதை விரும்பலை.
ஏன்னா அவங்களுக்கும் பாதிப்பு இருக்கு இல்லையா?
தமிழ்நாட்டு அரசியல் தன்னை விட்டு போயிடக்கூடாது, தான் தன்னுடைய டாமினேஷன் இருந்துகிட்டே இருக்கணும்.
ம் ம்
ஏன்னா ஐடி இருக்குது, இடி இருக்குது. இந்த திமுக ஐடி இடி மீறி எதுவும் செய்ய முடியாது. இதுதான் இப்போ அரசியல் ரீதியான பிரச்சனை. இதை இன்னொரு அண்ணாமலையாக vijay மாறிடுவார்.
இன்னொரு அண்ணாமலையா?
அண்ணாமலை எப்படி?
அண்ணாமலையோட ஏன் அவர் சேர்க்க?
அண்ணாமலை ஃபைல்ஸ் 1 ஃபைல்ஸ் 2 திமுக தொடர்
ஓ, திமுக எதிர்ப்புல.
கடுமையான குடைச்சல் கொடுத்தாருல, சிறுத்தையில் கொடுக்க முடியல. இப்போ ஆதவ அர்ஜுனாவுடைய அத்தனை ஆசைகளையும் தீர்த்து கொள்வார். எங்க?
இதுல தாவேக்கால இந்த சந்திப்பை எப்படி பாக்குறீங்க?
தாவேக்கலை. எந்த சந்திப்பு?
திருமாவளவனும் ஆதவ் அர்ஜுனாவும் சந்திச்சாங்க இல்லையா? அன்னைக்கு போய் அவருக்கு ஒரு பதவி கொடுக்குறாங்க தாவேக்கால. கொடுத்த ஒரு 4 மணி நேரத்துல வந்து என்னுடைய ஆசானை சந்திக்கிறேன்னு ஒரு சந்திப்பு நடத்துறாரு. அந்த சந்திப்பை வந்து அரசியல் முடிச்சு போடாதீங்கன்னு திருமாவளவன் வந்து சொல்றாரு. ஆனா அது அரசியல் முடிச்சு போடாம இருக்க முடியுமா அதுல?
அதாவது அதிமுகவில் இணைவது தான் திருமாவுக்கு சொல்லியிருந்தார் ஆதவ அர்ஜுனா. ஆனால் அதிமுக கதவு அடைக்கப்பட்ட பிறகு எனக்கு vijay கட்சி கதவு திறந்துருச்சு.
ம்
இதை முதல்லயே ஆலோசனை செய்த இடம் திருமாவளவன்.
ம்
திருமாவளவன் முதல்ல சொல்லிட்டார், எனக்கு திமுக அழுத்தம் அதிகமாக இருக்கப்பா, திமுகவை எதிர்த்து கட்சி நடத்த முடியாது. அப்படி நான் எதிர்த்து கட்சி நடத்தினா என் கட்சியை உடைச்சிருவாங்க. இந்த 4 எம்எல்ஏ ஒரு எம்பி வச்சு கட்சியை உடைச்சிருவாங்க. நான் அப்போ பாதி கட்சி ஆயிடுவேன். இந்த குழப்பம்லாம் என்னால் சமாளிக்க முடியாது. தயவுசெய்து என்னை விட்டுரு, நீ பேசாமல் இருக்க முடியாது, நீயே பேசாமல் இருக்க முடியாது, அதனால் தயவுசெய்து விட்டுரு. எங்கே உனக்கு ஆப்ஷன் இருக்கோ அங்கே நீ சேர்ந்துக்க. நான் உனக்கு எப்போ இருந்தாலும் ஆதரவு, நான் உனக்கு ஆதரவு, நீ எனக்கு ஆதரவு. அதனால் நம்ம தொடர்பை துண்டிக்க வேண்டாம். இதுதான் திருமாவுக்கும் ஆதவ அர்ஜுனாவுக்குமான. இப்போ திருமா ஒரு மாநாடு நடத்தினா ஆதவ அர்ஜுனா ஃபைனான்ஸ் இருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தில்.
ம்
ஆனால் ஃபைனான்ஸ் யார் பண்ணுவா?
விடுதலை சிறுத்தைகள் நடத்தினாலும் அதுக்கும் ஃபைனான்ஸ் வந்து இவர் தான்.
ஆமாம், அனைத்து கட்சிக்குமான ஃபைனான்ஸ் அவர் தான்.
அந்த பாசம் இன்னும் அப்படியே இன்னும் அந்த பாசம் இருக்கு.
பாசம் இருக்குது. ஏன்னா எப்படியாவது லாட்டரியை கொண்டு வந்துடணும்.
ம்
20,000 கோடி ரூபாய் வியாபாரம், அது எப்படியாவது கொண்டு வந்துடணும். அதுக்கு இடையூறாக இருந்தால் தனக்கு ஒரு பெரிய ஆதரவாளர் கூட்டத்தை, நான் சொன்ன சிறுத்தை கேட்கும், நான் சொன்னால் vijay கேட்பார், நான் சொன்னால் admk கேட்கும், இப்படியான ஒரு லாபியை உருவாக்கி வச்சிருக்கார். பல ஆயிரம் கோடி பணம் அவரால் செலவு பண்ண முடியும்.
ம்
இந்த அரசியல் தொடக்கம்தான் நீங்கள் தாவேக்கால சேர்ந்து தமிழக வெற்றி கழக விஜய்கிட்ட சேர்ந்து திமுகவுக்கு இனி அதிரடியான பல அறிக்கைகள்லாம் வரும்.
அறிக்கைகள்லாம் வரும். ம் அறிக்கைகள் மட்டும்தானே இல்லை மாநாடு அந்த மாதிரி அதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு?
இது மாநாடெல்லாம் வாய்ப்பில்லை, அறிக்கை தான்.
ஆ
மாநாட்டுக்கான சரக்கே இல்லையே உங்ககிட்ட.
ம்
ஏன்னா மாநாடு நடத்தி தமிழ்நாட்டு அரசியலை கூர்மைப்படுத்துவதை பிஜேபி விரும்பலை.
ம்
பிஜேபி இப்படி அறிக்கை விட்டுட்டே திமுக டெஸ்ட் பண்ணு, நீங்கள் மாநாடுன்னு வந்துருச்சுன்னா மக்கள் பூரா சீரியஸ் ஆயிடுவோம். மக்கள் பூரா சீரியஸ் ஆனான்னா அந்த விஷயம் செஞ்சு ஆக வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால் பாஜக சொல்லுகிற திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுக ஏற்று அறிக்கை விட்டுட்டே இருக்கு, திமுக டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கு.
ம்
ஆனால் திமுக பலவீனப்படுத்தி பிஜேபி ஆர்எஸ்எஸ் அரசியலை தவெக மூலம் சீமான் மூலம் செய்வதுதான் டெல்லியினுடைய திட்டம்.
ம். அதிமுகவுடன் அப்போ இந்த கூட்டணின்ற ஒரு பேச்சு இருக்கு இல்லையா? இப்போ தவெக வந்து தனியாக இருக்காது, அதிமுகவுடன் கூட்டணி போனால்தான் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு, விஜய்க்கும் நல்ல ஒரு இது கிடைக்கும், ஓட்டு வங்கி கிடைக்கும், எம்எல்ஏக்கள் கிடைப்பாங்க, அதிகாரத்தையும் நம்ம வந்து சுவைக்கலாம் அப்படின்னும் போது adhav arjuna மூலியமா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பாக்குறீங்களா?
இல்லை, அதுக்கு தான் உள்ளே வந்திருக்கார்.
அதிமுகவுடன் கூட்டணி வைக்கதான்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய வியாபாரி. திமுக தன்னை ஏமாத்திருச்சு, லாட்டரி வியாபாரம் கொண்டு வர முடியல.
ம்
அதே இப்போது அதிமுக கூட்டணியை உருவாக்குவதற்கு பல கோடி செலவு பண்ணுறார். அதிமுக வந்தால் லாட்டரியும் வந்துவிடும்.
ம்.
அதிமுக வந்தால் லாட்ரி 20,000 கோடி ரூபாய் வியாபாரம் வருஷம்.
லாட்டரி.
அதனால் அதற்காகத்தான் இவ்வளவு கடுமை. வேறு தமிழ்நாடு மக்கள் சுபிட்சமாக இருக்கணும், தமிழ்நாடு மக்கள் இலவச கல்வி கிடைக்கணும், மதுக்கடையை மூடணும், மணல் எடுக்கக்கூடாது, இது போன்ற நோக்கம்லாம் அந்த அர்ஜுன் ரெட்டிக்கு இல்லை. நம்முடைய நோக்கம் என்ன? 20,000 கோடி லாட்ரி தொழிலை ஆரம்பிக்கணும். இப்போ சபரீசங்கிட்ட பல கோடி கொடுத்து ஆரம்பிக்கலை. இதுக்கான கூட்டணியை திமுகவை பலவீனப்படுத்தி அதிமுகவை ஆட்சியில் அமர்த்தி விஜயை சேர்த்து, சிறுத்தையை சேர்த்து, இப்போ வேல்முருகனை சேர்த்து, முஸ்லீம்களோட வாக்கு வங்கியை பிரித்து ஆட்சி அமைத்தால் king maker Aadhav Arjun Reddy. Lottery தொழிலை ஈஸியாக கொண்டு வந்துடலாம். இல்லைன்னா ஆட்சிக்கு தொடர்ந்து அதிமுக இதே போன்ற தாக்குதலை தாங்க
அது திமுகவே வச்சு செய்ய முடியலையா அவரால்?
திமுக தான் ஏமாத்திருச்சு, முடியல, செய்ய முடியல.
ம். சபரீசன் இருக்காரு, சபரீசனை வச்சு அவர் பண்ணியிருக்கலாம். இவ்வளோ கிங் மேக்கர் அவரால் பண்ண முடியும்னா, ஒரு அதிமுக தவெக கூட்டணியை கொண்டு வர முடியும்னா அவரால் திமுகலே பண்ணியிருக்க முடியுமே. அது
திமுகவில் தான் அவர் இந்த ஆட்சிக்கு வருவதற்கு காரணமே அர்ஜுன் ரெட்டியுடைய அந்த ஐபேக், அதாவது பிரசாந்த் கிஷோரையோ திமுக சபரீசன் எல்லாம் இணைச்சதே யார்?
ஆதவ்.
ஆதவ் தான். அப்போ இணைத்து சபரீசன் அவரும் டீ குடிக்கிறதுக்கு லண்டன் தான் போவாங்க. இப்படியான நீங்கள் அவர் ஒரு ஸ்காட்ச் ஃபேக்ட்ரி, ஸ்காட்லாந்து யார்டை உருவாகிற அந்த தேம்ஸ் நதிக்கரையினுடைய நீரில் உருவாக்கக்கூடிய ஸ்காட்ச், லண்டனில் தான் இருக்குது ஸ்காட்ச். அந்த ஸ்காட்சை நீங்கள் தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கான ஒரு ஒப்பந்தம் போட்டு ஆளுக்கு 2000 கோடி ரூபா, 4000 கோடி ரூபா ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கான 2000 கோடிலாம் கொடுத்துட்டார். யார்? ஆதவ். ஆனால் சபரீஸ் என்ன பண்ணுறாரு? தொழிலதிபராக இரு, எனக்கு பின்னாடி இரு, எனக்கு முன்னாடி நீ போகக்கூடாது.
ம். ம்.
நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது அவருக்கு என்னை எம்பி ஆக்குங்கிறார். எம்பியாக இப்போ டெல்லி போனால் என்னுடைய வேலைகளை ஈஸியாக பார்த்துக்கோங்கிறார். ஆனால் சபரீசன், உன்னை டெல்லி போனீங்கன்னா நீ மோடிக்கு பக்கத்தில் போய் உட்காந்துக்குவேன், அமித்ஷாவுக்கு உன் பின்னாடி உட்காந்துக்குவேன். அப்போது அமித்ஷாவையும் மோடி நான் பார்க்கணும்னா உன்னை பார்த்து தான் போக வேண்டிய. அதனால் அரசியல் வளருவதை விரும்பவில்லை. அதனால தான் சண்டை போட்டு வெளியே வர்றார். அப்புறம் எப்படி அங்கே உட்காந்து செய்ய முடியுமா?
ம்.
செய்ய முடியாது. முடியலங்கிறதான சண்டையை.
அந்த சபதம் தான் இங்கே எடுத்திருக்காரு இப்ப.
இதுதான் மேட்ரு. விஜயும் திருமாவையும் அந்த புத்தகம் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு சந்திக்க வைக்கிறது பின்னணி இல்லாமல் திமுகவை பழி வாங்க வேண்டும், அதுதான் நோக்கம், ஒற்றை நோக்கம்தான்.
இந்த ஒற்றை நோக்கம்தான். ம். ம்.
வேறு இவருக்கு ஏழை எளிய மக்களோ, சாரே டாஸ்மாக்கு போகிறவனோ, கல்வி இலவசம், இந்த மாதிரி எந்த நோக்கமும் 1% கூட இல்லாத ஒரு கார்ப்பரேட். தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியலே தெரியல. யார் களவாணி, யார் நல்லவன், யார் திருடர், யார் கொள்ளையடிப்பான், அவனுக்கு தேவை 1000 ரூபா. நான் ஈரோடு கிழக்கில் பார்த்தேன், 1000 ரூபா கொடுத்தா அவன் யாருக்கு வேண்டுமானாலும் ஓட்டு போட தயாராக இருக்கான்.
ம்.
பாகிஸ்தான் முஷரப்புக்கு ஓட்டு போடக்கூட முஷரப் இல்லை, இப்போ இருக்கக்கூடிய அதிபருக்கு ஓட்டு போடக்கூட தயாராக இருக்கான். அப்போது ட்ரம்புக்கு கேட்டாலும் ஓட்டு போட்டுருவானுங்க.
ட்ரம்ப்புக்கா? ட்ரம்ப்புக்கு ஓட்டு போடுவாங்க. ம்.
எனக்கு 1000 ரூபா, எனக்கு காந்தி வேணும், அவ்வளோதான்.
ம்.
இந்த மாதிரி மக்களை இந்த திராவிட இயக்கங்கள் ஆக்கி வச்சுருக்கான். அதனால் மக்களுக்கு எந்த அரசியலும் போய் ஊடகங்கள் பூரா விலைக்கு வாங்கி வச்சுருக்கான். இந்த கார்ப்பரேட் அர்ஜுன் ரெட்டி விலைக்கு வாங்கி வச்சுருக்கான். அப்போ அவரை பற்றி நெகட்டிவ் எந்த செய்தியும் வர்றதில்லை.
அப்போ இப்படி எடுத்துக்கலாமா சார்? அதிமுக தவெக கூட்டணி வந்து பாஜகவோட பின்னணியில் ஆர்எஸ்எஸோட பின்னணியில் வருது அப்படின்னா திமுகவை அவங்களால எதுவும் பண்ண முடியலன்னு எடுத்துக்கலாமா? திமுக நல்லா
இல்லை, திமுக ஆட்டோமேட்டிக்காக காலி ஆயிடுச்சு. ஒரு வருஷ காலத்தில் திமுக மிகுந்த பலவீனமாகி போயிருக்கு.
எந்த ஒரு வருட காலத்தில்?
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு எலெக்ஷனுக்கு.
இந்த ஒரு வருஷத்துல. ம்.
திமுக பெரிய பலவீனமாயிருக்கு.
இல்லை, நீங்க சொல்றதை வச்சு நான் கேட்குறேன். அப்படின்னா திமுக இருந்தா ஆர்எஸ்எஸோ பாஜகவோ உள்ள வர முடியாது அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை, ஆர்எஸ் பிஜேபியினுடைய நோக்கம் என்னன்னா, யார் இருந்தாலும் அவர்கள் லாபி பண்ணுவான்.
அதாவது அவங்க பின்னணியில தான் அந்த ஆட்சி நடக்கணும். அது திமுக கிட்ட நடக்கலையான்னு கேட்குறேன்.
இல்லை, திமுக தான் அதிகமாக நடக்குது.
ம்.
திமுக தான் அதிகமாக நடக்குது. ஏன்னா அவங்க இப்போ பிஜேபிக்கு திமுக அதிமுக ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
ரெண்டும் நீங்கள் ஜெயலலிதா இருக்கிற பொழுது மோடியா லேடியா நம்ம 37 சீட்டு வாங்குச்சு. ஜெயலலிதா செத்து போன பிறகு அன்றைக்கி திமுக ஒரு ஓட்டும் ஒரு எம்பி கூட வரலையே. ஆனால் பிஜேபியில் போய் சேர்ந்த பிறகு யார்? edappadi. ரெண்டு கழகங்கள் இருக்குது. அதிமுக சேர்ந்த பிறகு திமுக 40 சீட் வருது.
ம்.
இதுதாங்க அரசியலே. காரணம், பிஜேபியை பொறுத்தவரை பிஜேபி எதிர்க்கக்கூடிய இந்த திராவிட இயக்கங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டை வச்சுக்குது.
ம்.
பிஜேபி ஆதரவு முகாம் எது, எதிர் முகாம், இரண்டு முகாமையும் பிஜேபி கட்டுப்பாடு வச்சுக்குது. ஏன்னா இவர்கள் டெல்லிக்கு நிரந்தர அடிமைகள். இந்த திராவிட இயக்கம் ரெண்டுமே. அது ஜெயலலிதா ஒருவர் தான் அடிமை இல்லை. ஏன்னா அந்த அம்மாவுக்கு சொந்த கமிட்மெண்ட் எதுவுமே கிடையாது. திமுகவுக்கு இருக்குது, அதிமுகவுக்கு இருக்குது. அதனால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜகவை எதிர்ப்பதை போல் அந்த மக்கள்கிட்ட நாடகம் போடுறானே தவிர, நீங்கள் மயிலாப்பூர் மாமி நிர்மலா சீதாராமனும் கோபாலபுரம் மாமி ஸ்டாலினுடைய மனைவி துர்கா அம்மையாரும் தொடர்பில் இருக்கிறார்கள். ஏன்னா மருமகனுடைய பல ஆயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு எந்த பாதிப்பும் இல்லாமல் வெளிநாட்டுக்கு போயிட்டுருக்கு. எப்படி சாத்தியம்? இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம் எப்படி பல லட்சம் கோடிய முதலீடாக வச்சுருக்கு? பழைய ஓட்டை கலர் டிவி திருப்பூரில் விற்றுட்டு இருந்த பேபி அலையன்ஸ் ராமஜெயம் எப்படி இத்தனை லட்சம் கோடி வச்சிருக்க முடியும்? இத்தனை ஆயிரம் ஏக்கர் எப்படி வச்சிருக்க முடியும்? தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகாவில் ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனம் எப்படி மாற முடியும்? பிஜேபிக்கு தெரியாதா? பிஜேபி ஐடிக்கு தெரியாதா? இடிக்கு தெரியாதா? அப்போது மக்களை ஏமாற்றுவது தான் அரசியல். அது திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, அது அவர்களுக்கு சாதகமாக இருக்குது. பிஜேபி
பிஜேபி தான் இப்போ ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும்
எல்லாத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது பிஜேபி தான்.
கண்டிப்பாக சார், மிக்க மகிழ்ச்சி. ஒரு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
வணக்கம்.